வணக்க மக்களே, சிறுகீரை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் என்னென்ன அப்படின்றத வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள் அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கலாம், பார்க்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாங்க. ஸோ வந்து தினமும் சிறுகீரை சாப்பிட்டா ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மனிதர்களாகிய நமக்கு மாறி வரக்கூடிய காலம், சுற்றுச்சூழல் இந்த மாதிரியான நிறைய நோய்கள் ஏற்படுது. இத்தகைய நோய்களிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி சத்து நிறைந்த உணவு வகைகளாக நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு பட்சத்தில் முதல்ல இருக்கிறது கீரைகள் தான். அந்த கீரைகள்ல நிறையவே வந்து வகைகள் இருக்குது. ஸோ சிறு கீரைகள் சிறுகீரைகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவசியமான ஒன்று. சிறுநீரகங்களை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க சிறுகீரை பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிறுகீரகம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆரோக்கியமாக இருக்க சிறுநீர் பையை மற்றும் அதை சார்ந்த உறுப்புகள் வந்து சிறப்பாக செயல்பட சிறுகீரை வந்து பார்த்திங்கன்னா உதவுகிறது. சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்களை நீக்குவதற்கும் இது உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சிறுநீரகங்கள் சிறப்பாக செயல்பட விரும்புபவர்கள் வாரம் ஒரு முறை சிறுகீரை சமைத்து சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்லீரல்ங்க. சிலருக்கு கல்லீரலில் அதிகளவு நச்சுகள் சேருவதாலும் அதீத அலர்ஜினாலும் கல்லீரல் வீக்கம் ஏற்படுகிறது. இந்த பிரச்சனையை சரி செய்வதில் பாகற்காய் ஒரு சிறந்த இயற்கை மருத்துவ உணவாக இருக்குது. வாரத்திற்கு இரண்டு மூன்று முறை பாகற்காய் சாப்பிட்டு வந்தால் கல்லீரலில் இருக்கக்கூடிய கிருமிகள் மற்றும் நச்சுகள் நீங்கி கல்லீரலுடைய வீக்கம் வந்து குணமாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் vitamin A, vitamin B, vitamin C, இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் வந்து சிறுநீரகத்தில் வந்து நிறைஞ்சிருக்கு. இவை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலை மாற்றங்களை ஏற்படுத்த சிறுகீரையில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் பயன்படுது. உடலில் வந்து எலும்பு வளர்ச்சி மற்றும் உறுதி, இதயம், இரத்த நரம்புகளில் சீரான இயக்கம் என ஒட்டுமொத்தமான உடல நலனுக்கு உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சிறுகீரை சாப்பிட்றதுனால பல நன்மைகளை பெறலாம். சிலருக்கு சாப்பிடும் உணவு சரியாக வந்து செரிமானமாகாத நிலை உண்டாகும். இத்தகைய செரிமான கோளாறுகளை சிறுகீரை வந்து அற்புதமாக குணப்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மலச்சிக்கல் தீரவும் குடல் வந்து சுத்திகரிப்பாளராகவும் சிறுகீரை செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க வந்து சிறுகீரை பயன்படுது. நமக்கு வந்து ரத்த சோகை குறைபாடு ஏற்படலாம். ஸோ இந்த பிரச்சனை இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக வந்து ஏற சிறுகீரையை வாரம் ஒரு முறை சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ ரத்தத்தில் வந்து சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிப்பதோடு நோய் எதிர்ப்பு திறனை வந்து பலப்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைய காலத்தில் தவறான உணவு முறை மற்றும் வாழ்க்கை முறைகளால் பல ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய விந்தணுக்கள் குறைந்து மலட்டுத்தன்மை ஏற்படுது. ஸோ இத்தகைய வாய்ப்புகளை நம்ம குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் சிறுகீரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய உறுப்பு அப்படின்னா கண். இந்த கண்களை கொண்டு தான் நம்ம வந்து அனைத்து வேலையும் செய்கிறோம், பார்க்குறோம், எல்லாமே பண்ணுறோம். எனவே கண் பார்வை நலமாக இருக்க அனைவரும் வந்து இந்த சிறுகீரையை எடுத்துக்க வேண்டும் அப்படின்னு வந்து நிறையவே வலியுறுத்துறாங்க. ஸோ சிறுகீரையில் வைட்டமின் ஏ அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இது கண்களில் கண்புரை ஏற்படுவதை வந்து தடுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றுடைய நலனை வந்து மேம்படுத்துகிறது. ஸோ வந்து உடலில் வந்து அடிபடும் போது இரத்த காயங்கள் ஏற்படுது. இந்த இரத்த காயங்களை வந்து சீராக்குவதில் வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை ரொம்பவே வந்து முக்கிய பங்கை வகிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த சிறுகீரை நம்மளுடைய கண்களுக்கு அவ்வளோ அற்புதங்களை கொண்டு சேர்க்குது. ஸோ வந்து அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலில் யாருக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது குறைவாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தால் மட்டுமே உடலில் வந்து எந்த ஒரு நோய் தொற்றுகளும் நம்மளை தாக்காது. அடிக்கடி ஒரு சிலருக்கு வந்து உடம்பு சரியாமல் போயிடும், ஒரு சிலருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இதெல்லாம் தடுக்க நீங்கள் என்ன பண்ணணும், சிறுகீரையை பயன்படுத்தணும். உடலை நோய் எதிர்ப்பு திறனை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ள வயது கூடிக்கொண்டே செல்லும் போது நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து கொண்டே வருது. ஸோ சிறுகீரை சாப்பிட்றதுனால அதுல இருந்த சக்திகள் வந்து ரத்தத்தில் கலந்து அதுல இருந்த நோய் எதிர்ப்பு திறனை வந்து மேம்படுத்துது. ஸோ வந்து உடலுக்குள் வரக்கூடிய அந்த நோய்களை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை தடுத்துட்டு ஆபத்தான விஷயங்கள் எல்லாம் வந்து போக்கிட்டு உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே மக்களே, இந்த மாதிரியான கீரைகளை நாம் வந்து வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது, ஆரோக்கியத்திற்கு ரொம்ப பயன்படுது. இது போன்ற நிறைய விஷயங்களை கேட்க பார்க்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.